தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை நாளேடு இன்று பல்வேறு முக்கிய செய்திகளுடன் வெளிவந்துள்ளது. அவற்றில் சில செய்திகளை வாசகர்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். முதலில் ஒருவரி செய்திகளாக சில செய்திகளை பார்க்கலாம்.
வீரியம் இல்லாத கரோனா வைரஸ் பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தாது என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார்.
திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் மேனாள் அமைச்சர் தீபக் கோஷ் அவர்கள் எழுதிய புத்தகத்தின் சில பகுதிகளை வெளியிட்டு மம்தா குறித்து அவதூறு பதிவு செய்த பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டில் விழாக்கள் இல்லாத காலங்களில் நாட்டுப்புற கலைஞர்களின் வாழ்வாதாரத்தை காக்கும் வகையில் அவர்களுக்கு ஆறு மாதம் நிவாரணம் வழங்க தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்திருப்பதாக நாட்டுப்புற கலைஞர்கள் நலவாரிய தலைவர் வாகை சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
கடலோர கர்நாடகா, மலநாடு, ஹூப்ளி, தார்வாட் மற்றும் பெலகாவி உள்ளிட்ட கர்நாடகத்தின் சில பகுதிகளை வெறுப்பின் ஆய்வகங்களாக ஆர்எஸ்எஸ் பாரதிய ஜனதா கட்சி மாற்றுவதாக கர்நாடக அமைச்சர் பிரியங்க் கார்கே குற்றம் சாட்டியுள்ளார்.
பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பில் அதிக எண்ணிக்கையில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று மாணவர்கள் தேர்ச்சி பெற்ற தொடர் சாதனைகளால் சென்னை மாநகராட்சி பள்ளிகளின் மாணவர் சேர்க்கை இருமடங்காக உயர்ந்துள்ளது.
டெல்லியில் முன்னூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட தமிழர்களின் குடியிருப்புகள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்ட தமிழ்நாடு அரசு முன்வந்துள்ளது. அவர்களில் யார் சொந்த ஊர் திரும்ப விரும்புகிறார்களோ அவர்களை அழைத்து வரவும் மற்றவர்களுக்கு உதவி செய்யவும் அரசு முன்வந்துள்ளதாக தமிழ்நாடு அரசு செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது.
அரசின் கல்வி உதவித்தொகை வழங்குவதாக தொலைபேசியில் மோசடி நடப்பதால் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என ஈரோடு காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
பள்ளிகள் திறக்கப்பட்டுள்ள நிலையில் கல்வித்துறை அலுவலர்களுக்கு தேவையான ஆலோசனைகளை கொண்ட ஆணை வெளியிடப்பட்டுள்ளது. அவற்றில் குறிப்பிட்டுள்ள ஒரு முக்கிய செய்தி, பள்ளி மாணவர்களுக்கு இணையம் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி இணைய வெளி குற்றங்களிலிருந்து மாணவர்களை தற்காத்து கொள்ள தேவையான பயிற்சிகளை வழங்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய வருகை ப பதிவு நேரம் சரியாக கடைபிடிக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. வாரத்தில் ஒரு நாள் பள்ளியில் அனைத்து மாணவர்களும் சேர்ந்து கூட்டு உடற்பயிற்சி செய்ய ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னையில் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஒன்பது இடங்களில் இலவச வைஃபை சேவை கருவிகள் பொருத்தப்பட்டிருப்பதாக தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தெரிவித்துள்ளார்.
இன்று விடுதலை எட்டாம் பக்கம் திராவிட இயக்கத்தினுடைய சாதனையை அதனுடைய மிகப்பெரிய வெற்றியை தெரிவிக்கும் ஒரு முக்கிய செய்தி வெளிவந்துள்ளது. நெல்லை நகரத்திலிருந்து பல கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற ஒரு குக்கிராமம் சண்முகநாதபுரம். அந்த கிராமத்தில் ஒரு நாளைக்கு இரண்டு பேருந்துகள் தான் இருக்கும். அந்த ஊரில் ஐந்தாம் வகுப்பு வரை மட்டுமே மாணவர்கள் படிக்கும் சூழல். அதன் பிறகு பல கிலோமீட்டர்கள் செல்வதற்கான பேருந்து வசதியில் இல்லாத சூழலில் ஏராளமான குழந்தைகள் தங்களுடைய பெற்றோருடன் அங்கு கல் உடைக்கும் ப தொழிலிலும் விவசாய கூலிகளாகவும் பணியாற்றி இருந்த சூழலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு முதலமைச்சராக கலைஞர் அவர்கள் வந்த பின் இலவசமாக பயணம் செய்யும் மாணவர்கள் பயணம் செய்யும் விதத்தில் பேருந்து இலவச பேருந்து பயண திட்டத்தினை உருவாக்கியதன் வெற்றியாக ஏராளமானவர்கள் மாணவர்கள் அருகிலுள்ள நகரங்களுக்கு சென்று படித்து முன்னேறி இருக்கின்றனர். அவர்களில் ஒருவர் மதுரை ராஜாஜி மருத்துவக் கல்லூரியினுடைய பேராசிரியராகவும் துறைத் தலைவராகவும் இருக்கிறார் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. இன்றைய விடுதலையின் மிக முக்கிய செய்தி முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய பிறந்தநாள் சிறப்பு இதழாக வெளிவந்திருக்கிறது. அந்த விழாவை ஒட்டி ஆசிரியர் அவர்கள் ஒரு முக்கிய அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். தமிழுக்கு செம்மொழியை தகுதியை பெற்று தந்தவர் கலைஞர். செத்தமொழியான சமஸ்கிருதத்துக்கும் செம்மொழி அந்தஸ்து கிடைத்தது tamil மொழியால் தான் என்று தலைப்பில் குறிப்பிட்டிருக்கின்றார். இதில் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கிய செய்தியையும் அந்த அறிக்கையில் இடம்பெற்றிருக்கிறது. பொதுவாக செம்மொழி என்பது ஏதோ ஒரு செம்மொழிக்கான ஒரு அந்தஸ்து பெயர் போல் தோன்றலாம். ஆனால் இந்த மொழி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு முதலே இது வந்து செம்மொழியாக tamil இருக்க வேண்டும் என்று நீதி கட்சி காலத்திலிருந்து அதற்கான குரல் எழுப்பப்பட்டு வந்தது. ஆனாலும் கோயில்களில் இடமில்லை, முக்கிய தமிழர்களின் நிகழ்வுகளில் தமிழுக்கு இடமில்லை என்கிற அளவில் tamil நீசபாசை என்று ஆதிக்க ஜாதியினரால் தொடர்ச்சியாக புறக்கணிக்கப்பட்ட சூழலில் தமிழில் ஒரு புதிய மறுமலர்ச்சியை திராவிட இயக்கம் உருவாக்கியது. அந்த நிலையில் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு உலகின் மிக சிறந்த மொழிகள், அதாவது செம்மொழி என்று சொல்லக்கூடிய மொழிகளுக்கான அவர்கள் வைத்திருக்கின்ற அந்த விதிமுறை வரைவுகள் அனைத்திலும் பொருத்தி அனைத்திலும் tamil வந்து தமிழினுடைய தொன்மை, மரபு, இன்றைய பயன்பாடு, வளர்ச்சி அனைத்தையும் சுட்டிக்காட்டி தமிழை செம்மொழியாக அறிவிக்க கடும் முயற்சி செய்தவர் கலைஞர் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். அதன் பிறகுதான் அதுபோலதான் ச சமஸ்கிருதமும் செம்மொழி என்று ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சமஸ்கிருதத்திற்கு அந்த செம்மொழி அந்தஸ்து கிடைத்தது என்பதை தெரிவித்திருக்கின்றார். பகைமை பாராட்டியவர்களுக்கும் வழிகாட்டிய மானுடத்தின் மறுபெயரே திராவிடமும் அதன் ஆட்சி நாயகர்களும். அப்படிப்பட்ட நம் கலைஞருக்கு செம்மொழி நாயகர் என்று நன்றி காட்டும் விழாவே இது. விழியும் வழியும் மொழியும் நமக்கு என்றும் மூச்சுக்காற்று என்று இன்றைய சுயமரியாதை சூளுரைப்போம் என்று அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றார். இன்று கலைஞருடைய பிறந்தநாளை ஒட்டி அவரது சிலைக்கு dravidar kazhagam த்தின் சார்பில் தமிழர் தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்ட நிலையில் அங்கு செய்தியாளர்களை சந்தித்து பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தார். அப்போது எத்தனை பட்டாளம் கூட்டி வந்தாலும் இந்த ஆட்சியை அசைத்து பார்க்க முடியாது, நீதி கட்சி திராவிட இயக்கம் வழிவந்த ஆட்சி இன்றைய திராவிட மாடல் ஆட்சி என்று தெரிவித்திருக்கின்றார். மேலும் இன்றைய தலையங்கம் மிக ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த செய்தியை மையமாக வைத்து எழுதப்பட்டிருக்கின்றது. மகாராஷ்டிரா ஜூன் மூன்றாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை கால்நடை சந்தைகளை மூடுமாறு உத்தரவிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக பக்ரீத் விழா இந்த மாதத்தில் வருகின்ற இந்த சூழலில் இவ்வாறு அவர்கள் செய்வது என்பது எப்படியான ஜனநாயக விரோத, மனித விரோத, மனித உரிமை மீறிய செயல் என்பதை இன்றைய தலையங்கம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. அனைவரும் வாசகர்கள் அனைவரும் அதை படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் கலைஞர் அவருடைய கருத்துக்கள் அங்கங்கே சில இருக்கின்றன. ஆர்எஸ்எஸ் பயிற்சிகளை ஒரு மாதத்திற்குள் தடுக்காவிட்டால் நாமும் பாசறை அமைப்போம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் கலைஞர் அவர்கள் எழுப்பிய குரல் அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. இது போன்ற ஏராளமான செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அனைத்தையும் வாசகர்கள் படித்து உரத்து சிந்திக்க வேண்டும். இது போன்ற உரையாடல்கள், முக்கிய உரைகள், முக்கிய நேர்காணல்கள், திரைப்படங்கள், ஆவணப்படங்கள், குறும்படங்கள் உள்ளிட்ட ஏராளமான காணொலிகள் Periyar vision ஓடிடியில் தொடர்ச்சியாக ஒளிபரப்பப்படுகின்றன. அவை அனைத்தும் சமூக நீதி அடிப்படையாக கொண்டு ஒளிபரப்பப்படுகின்றன. எனவே வாசகர்கள் அவற்றை தொடர்ச்சியாக காண வேண்டும், பரப்ப வேண்டும். அதற்கு Periyar vision ott செயலியை பதிவிறக்கம் செய்து அதற்கு சந்தா செலுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.